உண்டாவதாக. குழந்தையை பெற்றெடுத்த அருமையான பெற்றோர்கள் தேவ சமூகத்திலே வந்திருக்கிறார்கள். சகோதரி ரோஸ் மேரிக்கும் சகோதரி ஸ்ரீதருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற நல்ல குழந்தைக்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். தம்முடைய பிள்ளைகள் ஆலயத்திலே கணவன் மனைவியாக இணைக்கப்பட்டார்கள். ஸ்தோத்திரம். எல்லாருடைய ஜெபத்தினாலும் ஏற்ற நேரம் வந்தபோது நல்ல கற்பத்தின் கனியை பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற குழந்தையை தேவ சமூகத்திலே பிரதிஷ்டை செய்யவும், இந்த குழந்தையை நான் கர்த்தருக்காக வளர்ப்பேன் என்கிற உறுதி எடுக்கவும் தேவ சமூகத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைந்து குழந்தையை தேவ சமூகத்திலே பிரதிஷ்டை பண்ணி நாம் ஆசீர்வதிக்க போகிறோம். தேவ பிள்ளைகள் தேவ பிரசன்னத்தோடு அமர்ந்திருக்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்கிறேன். Praise the Lord. Hallelujah. நம்ம எல்லாரும் அப்படியே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அருமையான தம்முடைய ஏற்ற நேரத்திலே கர்த்தர் கொடுத்த நல்ல குழந்தை செல்வத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கிற பலன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஏற்ற நேரத்திலே அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி நல்லதொரு ஆசீர்வாதத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு ஈவாய் கிருபையாய் இலவசமாய் கர்த்தர் தந்தபடியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த பிள்ளையோடு கூட இருந்தார். அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பெலன் கொண்டது என்று சொன்னது போல கர்த்தர் குழந்தையோடு கூட இருக்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த குழந்தை தேவ சமூகத்திலே தேவ பிரசன்னத்தோடு தேவ மகிமையோடு நல்ல பக்தி விருத்தியோடு பிள்ளை வளர்க்கப்பட பிள்ளைக்கு வேண்டிய அத்தனை கிருபைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வேதாகமத்திலே சிறு வயதிலே அநேக குழந்தைகள் கர்த்தருக்காக பிரகாசித்தார்கள். அதே போல சிறு வயதிலே கர்த்தருக்காய் பிரகாசிக்கக்கூடியதான கிருபைகளை ஆண்டவர் அதிகமாய் கொடுக்கும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல ஒளிவு மர கன்றுகளை போல, கொழுத்த கன்றை போல கர்த்தர் வளர்த்து கொடுக்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். நல்ல சுகம், நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம், நல்ல தீர்க்காயுசை கர்த்தர் கொடுக்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏற்ற நேரம் வரும்போது ரட்சிப்பின் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நல்லதொரு தீர்க்கதரிசியாய் ஆண்டவர்க்கென்று உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பூமிக்கு
சுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட மகிழ்ச்சியான இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் ஆண்டவரே, அருமையான மகள் ரோஸ்மேரிக்காக, அருமையான சகோதர ஸ்ரீதருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய கர்த்தர் கடந்த நாட்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளை கண்மணி போல் பாதுகாத்து குடும்ப வாழ்விலே இணைத்த நல்ல பாதுகாப்பை கொடுத்து ஏற்ற நேரம் வந்த போது நல்ல ஒரு குழந்தையை பெற்று நம்முடைய மகளுக்கு கர்த்தர் உதவி செய்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தாய்க்கும் சேய்க்கும் நீர் விடுதலையை உண்டாக்கி ஆண்டவரே இந்த குழந்தையை பெற்றெடுக்க கர்த்தருடைய மகளுக்கு பாக்கியம் தந்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் கொடுத்திருக்கிற அருமையான குழந்தையை தேவ சமூகத்திலே சபைக்கு முன்பாக பரலோகத்தின் தேவனுக்கு முன்பாக இந்த குழந்தையை பிரதிஷ்டை பண்ணும்படியாக உம்முடைய சமூகத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பூமியிலே இந்த அருமையான குழந்தையை பிரதிஷ்டை செய்யும்படி ஆண்டவரே அடிமைக்கு நீர் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அந்த அருமையான குழந்தையை ஆண்டவரே ஸ்தோத்திரையா உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக கரத்தில் ஏந்தி கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து இவளுக்கு செர்லின் என்று நாங்கள் பேர் சூட்டுகிறோம். ஆண்டவருடைய மாறாத கிருபையும் பிரசன்னமும் தேவ தயவும் பிள்ளையின் மேல் தங்கி இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்து வளர்ந்தது போல பிள்ளை வளர்க்கப்பட, ஆரோக்கியமாய் வளர்க்கப்பட, சுகமாய் வளர்க்கப்பட, வேத வசனத்தின்படி வளர்க்கப்பட, தேவ சித்தத்தின்படி வளர்க்கப்பட கர்த்தர் பிள்ளைக்கு இரக்கம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உலகத்தில் வருகிற எந்த வியாதிகளோ நாசமோசமோ பொல்லாப்போ பட்டயமோ பிள்ளையை தொடாதபடி இரத்த கோட்டைக்குள் கர்த்தர் மூடி மறைத்துக் கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அன்றைக்கு சாமுவேலோடு இருந்தது போல, தாவீதோடு இருந்தது போல அருமையான பிள்ளையோடு நீர் இருப்பீராக என்று சொல்லி உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சபையார் எல்லாரும் சேர்ந்து இணைந்து ஒருமித்து ஆண்டவரே நாங்கள் குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதம் பிள்ளை மேல் தங்கி இருக்கட்டும். நீ ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த குழந்தை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பெற்றோருக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக தந்தையே, பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியிலே இவர்களை குடும்பமாக இணைத்தீர், அதற்காக நன்றி. இவர்களை நம்பி ஒரு குழந்தையை நீர் தந்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். என்ன நோக்கத்தோடு இவர்களுக்கு இந்த குழந்தையை தந்தீரோ அந்த நோக்கத்தை அவர்கள் நிறைவேற்றி கர்த்தருக்கேற்ற விதத்திலே பயபக்தியிலே இந்த குழந்தையை வளர்த்தெடுக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவரே நீர் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த குழந்தைக்கு முன்பாக நல்ல மாதிரியாயிருந்து சாட்சியாயிருந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தின்படி ஆண்டவரே குழந்தையை வளர்த்தெடுக்க ஆண்டவர் கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு வேண்டியதான சகல செல்வத்தையும் நன்மைகளையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு பரத்திலிருந்து நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் தேசத்துக்கும் திருச்சபைக்கும் கர்த்தருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க உம்முடைய பிள்ளைகளை சகல ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் இவர்களை வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இவருடைய சந்ததி தேசத்திலே பலத்திருக்கட்டும். ஆண்டவரே, இவருடைய சந்ததி தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். மேன்மையான ஈவுகளை தந்து இன்னும் தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, பெற்றோரையும் பிள்ளையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பின் தெய்வமே என்னை நடத்தும்.
நடத்தும்.